டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு மனிதன் திருமணம் முடித்து இரண்டு பிள்ளைகளின் தந்தை தன்னுடைய தாய் தந்தையை பார்ப்பதற்காக தனியாக செல்கின்றார். மனைவி பிள்ளைகளை வீட்டிலே விட்டுவிட்டு தாய் தந்தையை பார்ப்பதற்காக தனியாக செல்கின்றார். மாதம் ஒரு முறை தன்னுடைய மனைவி பிள்ளைகளுடன் சென்று தன்னுடைய தாய் தந்தையை பார்ப்பது வழக்கம். இன்று ஏனோ தாய் தந்தையை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு ஏற்படுகின்றது. அவர்களை பார்ப்பதற்காக தனியாக செல்கின்றார். இவர் தாயும் தந்தையும் தனியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவது இவர்தான். இன்று இவர் அந்த வீட்டின் வாயிலை அண்மிக்கின்ற பொழுது உள்ளே தந்தையின் குரல் கேட்கின்றது. அந்த இவனது தந்தை இவனது தாயிடம், இன்று எனக்கு உண்பதற்கு உப்புமா செய்து தருகிறாயா என்று சொல்லி கேட்கின்றார். தாயோ மறுக்கின்றாள். இல்லை, இன்று உப்புமா என்னால் செய்ய முடியாது, வேறு ஏதாவது ஒரு உணவை செய்து தருகின்றேன், இன்னொரு நாளைக்கு நான் உப்புமா செய்து தருகின்றேன் என்று தாய் மறுக்கின்றாள். இந்த இரண்டு குரலுமே அவனுக்கு கேட்கின்றது. தந்தை உப்புமா கேட்பதும் கேட்கின்றது, தாய் மறுப்பதும் கேட்கின்றது. இவனுக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்கிறது. தந்தை, வயதான தந்தை கேட்பதை தாய் மறுத்து விட்டாளே என்பது ஒரு மாதிரியாகவும் இருக்கின்றது. அதனை மனதிலே வைத்துக்கொண்டு இப்பொழுது வாயில் கதவை தட்டுகின்றான். தாய் தான் கதவை திறக்கின்றான். மகனை கண்டதும் மிகுந்த சந்தோஷம் அவளுக்கு. வா மகனே வா என்று சொல்லி கூட்டி சென்று தந்தையின் அருகே இருக்கிற கதிரையிலே அமர வைத்து விட்டு அடுக்களைக்குள் சென்று சூடான தேநீர் தயாரித்து வந்து இருவருக்கும் தருகின்றான். இருவருமே அதை அருந்தி கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது தாய் இவனுக்கு மிகவும் பிடித்த ஏதோ ஒரு உணவு வகையை செய்வதற்கு அங்கே ஆயத்தமாகின்றான். அங்கே அடுக்களையில் நடக்கின்ற அந்த ஆயத்தங்கள் சத்தங்கள் இவனுக்கு கேட்கின்றன. இவன் மெதுவாக உள்ளே சென்று என்னம்மா செய்ய போகின்றாய் என்று கேட்கின்றான். கேட்டதும் உனக்கு மிகவும் பிடித்த பரோட்டா செய்து தரப்போகின்றேன். பரோட்டாவும் சட்னியும் உனக்கு மிகவும் பிடிக்கும். சின்ன வயதிலிருந்தே நீ அதை விரும்பி உண்பாய் என்பது எனக்கு தெரியும். அதை தயாரிக்கப் போகின்றேன் என்று சொல்லி உடனே இவன் சொல்கின்றான், வேண்டாம் அம்மா, எனக்கு இன்று பரோட்டா சாப்பிடுகின்ற எண்ணம் இல்லை, அத்தனை தூரம் விருப்பமாக இல்லை, எனக்கு வேறு ஏதாவது செய்து தாருங்கள் என்று சொல்லி. உடனே தாய் கேட்கின்றால், சரி சொல்லு, உனக்கு என்ன வேண்டும், நான் செய்து தருகின்றேன் என்று சொன்னதும், எனக்கு இன்று உப்புமா சாப்பிட வேண்டும் போல் இருக்கின்றது, நீ உப்புமா செய்துதான் என்று சொல்லிவிட்டு இவன் சென்று தந்தையின் அறையிலே அமர்கின்றான். தாய் உப்புமா செய்கின்ற வேலையிலே ஈடுபட தொடங்குகின்றான். இந்த தந்தை கண் கலங்கியவாறு இவனை பார்க்கின்றார். இவன் தந்தையின் கைகளை பற்றிய பொழுது அவர் ஒரு அழுத்தி கொடுக்கின்றார். தந்தைக்கு புரிந்து விட்டது, இவன் வீட்டுக்குள் வருகின்ற பொழுது தான் தாயிடம் உப்புமா கேட்டதும் தாய் மறுத்ததும் இவனது காதுகளிலே விழுந்து விட்டது. தனக்காகத்தான் இவன் உப்புமா கேட்டிருக்கிறான் என்பது புரிந்து விட்டது. மகனும் தந்தையுமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மௌனமாக அமர்ந்திருக்கிறார்கள். இந்த தாயோ சுவையாக தயாரித்த அந்த உப்புமாவை இரண்டு பாத்திரங்களிலே கொண்டு வந்து தந்தைக்கும் மகனுக்கும் கொடுக்கின்றாள். இருவரும் மகிழ்ச்சியாக உண்கிறார்கள். அன்றைய தினம் ஏனோ தெரியவில்லை, வளமையிலும் பார்க்க அந்த உப்புமா மிக சுவையாக இருக்கிறது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.